வணக்கம். இந்த வகுப்புல நாம வந்து இப்போ நவீன உலகத்துல இருக்கோம் இல்லையா? அதாவது உலகமே நம்ம உள்ளங்கையில இருக்குது. எந்த தொலைவில் இருக்கக்கூடிய தகவலையும் நம்ம செல்போன் மூலமா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழங்காலத்துல உலகம் எப்படி இருந்தது, மக்கள் எவ்வாறு இருந்தாங்க, என்னென்ன வாழ்க்கை முறை இருந்தது, சமுதாயம் எப்படி இருந்தது, இதெல்லாம் பத்தின தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எதன் மூலமா தெரிஞ்சுப்போம்? வரலாறு. சரி, வரலாறு நமக்கு முன்னோர்கள் சொன்னாங்க, அதற்கு முன்னாடி இருக்கிறவங்க அவங்க சொல்லி நமக்கு தெரிஞ்சது. ஆனா நிறைய நீண்ட கால வரலாறு எல்லாம் எதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம்? நம்ம கல்வெட்டுகள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஆதி காலத்துல மக்கள் எப்படி இருந்தாங்க, மன்னர்கள் எப்படி இருந்தாங்க, கல்வெட்டு மூலமா சிற்பங்கள் எப்படி இருந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். சரி, இதெல்லாம் நம்ம கல்வெட்டுகள் மூலமா தெரிஞ்சுக்கின்னு இப்போ மேலும் இன்று வரை தொல்பொருள் ஆய்வு அப்படின்னு தொல்லியல் துறைன்னு ஒரு துறை இருக்குது.
ஆய்வாள்
அது என்னன்னா, ஆதி காலத்துல பழங்காலத்துல இருந்த பொருள்களெல்லாம் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமா தெரிஞ்சுக்கிறது. சரி, பூமியில பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி புதையுண்ட பொருள்களை தோண்டி எடுத்து ஆய்வு செய்யறதுக்கு பேர் என்னது? அருமை, அகழ்வாராய்ச்சி இல்லையா? அவ்வாறு தோண்டி எடுக்கப்பட்ட பொருள் நம்ம என்ன பண்ண போறோம், அதன் மூலமா தகவல்ல தெரிஞ்சுக்க போறோம்.
தெரிஞ்சுக்கிட்டு.
சரி, இதை ஆய்வு செய்யறவங்களுக்கு பேர் என்னது? தொல்பொருள் ஆய்வாளர்கள்.
ஆய்வாளர்.
சரி, அப்போ நம்ம பழங்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தொல்லியல் துறையில தொல்பொருள் ஆய்வு மூலமா தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்ப நாமளும் நம்ம வகுப்புல ஒரு ஐந்து இடங்களை பத்தி ஆய்வு செஞ்சு தெரிஞ்சுக்க போறோம். செய்வோமா? அதை எது எதுன்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி, எகிப்து, சிந்து சமவெளி நாகரிகம், இதெல்லாம் பத்தி நம்ம இப்போ போய் அகழ்வாராய்ச்சி செய்து அந்த தொல்பொருள் ஆய்வாளர் மூலமா தகவல்ல தெரிஞ்சுக்க போறோம்.
Yes sir.
செய்வோமா?
Yes sir.
போவோமா?
Yes sir. நாங்க பூமியில பொஞ்சு கிடக்குற பொருளை தேடி வந்துக்கிறோம். தோண்டி எடுத்து ஆராய்ச்சி பண்ண வந்துக்கிறோம். சரி செய்யுங்க.
விலை உயர்ந்த கற்கள், ரோமானிய விளக்குகள்.
அருமை அருமை
இதெல்லாம் ஆதி காலத்துல பயன்படுத்தப்பட்டது.
அருமை. சரி, நம்ம அடுத்த ஊருக்கு போகலாமா? இப்போ அரிக்கமேடு முடிச்சோம், அடுத்ததாக போவோம். அடுத்ததாக இப்போ நம்ம எங்கே ஆய்வு செய்ய போகிறோம்? கீழடி. வாங்க. ஆஹா, புதையல் கட்சிச்சு.
ஆஹா, புதையல் கச்சிச்சி.
என்ன இருக்கு கொட்டுங்க பார்க்கலாம்.
சங்கு துண்டுகள்,
வெரி குட், போடுங்க.
கண்ணாடி மணிகள்,
ம்,
காதணிகள்,
காதணிகள்,
பானை ஓடுகள்,
பானை ஓடுகள்,
இரும்பு தூண், இரும்பு பொருட்கள், தங்க ஆபரணங்கள்,
இரும்பு தூண்டுகள், தங்க ஆபரணங்கள். இங்கே பாருங்க. அப்போ இந்த கீழடியில் ஆய்வு செய்ததில் என்ன வருதுங்க? தங்க ஆபரணங்கள், காதணிகள், மண்பானை ஓடுகள், இரும்பு துண்டுகள், இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் என்ன மக்கள் என்ன பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆபரணங்கள், பானை ஓடுகள், இரும்பு பொருள்.
இப்போ அடுத்ததாக நாம் ஒரு ஊருக்கு போக போகிறோம், போகலாமா? இப்போ அடுத்ததாக நம்ம எங்கே வந்திருக்கிறோம்? ஆதிச்ச நல்லூர். ஆய்வு செய்யுங்க பார்க்கலாம். ஆஹா, புதையல் கெச்சுதா? என்ன இருக்கு பாருங்க.
மான் வடிவம் பொறிக்க பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள்,
மான் வடிவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், இரும்பு குத்துவாள்,
இரும்பு குத்துவாள்கள், வெண்கலத்தால் செய்யப்பட்ட பொருள்கள், முது முதுமக்கள் தாய்கள்,
வெண்கலப் பொருள்கள், முதுமக்கள் தாழிகள்,
கருப்பு சிவப்பு மண்பானை.
பானை ஓடுகள். Very good. அந்த குத்துவாள் எடுத்துக்காமீங்க. சரி, இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் வந்து எகிப்து. எகிப்துக்கு போக போகிறோமா? வாங்க. இப்போ நாம் எங்கம்மா வந்திருக்கிறோம்? சரி, இங்கே ஆய்வு செய்யுங்க பார்க்கலாம்.
பாருங்க என்ன இருக்கு கொட்டுங்க.
பிரமிடுகள்.
பிரமிடுகள், எகிப்து பிரமிடுகள்.
பிரமிடுகள்.
சரி வாங்க, அடுத்ததா சிந்து சமவெளிக்கு போவோமா? இப்போ நம்ம எங்க இருக்கோம்? சரி, இங்க ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போமா? பண்ணுங்க. காமிங்க, என்ன கட்சி இது? தானிய களஞ்சியம், பெருங்குளம், நகர திட்டமிடல்.
பெரிய குளம். நகர திட்டமிடல்.
சரி, இந்த தானிய களஞ்சியத்தை மட்டும் நான் நேரில் சென்று பக்கத்தில் இருக்கிறத பார்க்கலாமா? சரி, பார்ப்போம். இந்த தானிய களஞ்சியத்தில் என்னம்மா செய்வாங்க? ஆ, தானியங்களை உலர வைப்பாங்க இல்லையா? சரி, இதெல்லாம் வந்து நம்ம பண்டைய காலத்தில் இருக்கிறத பார்த்து தான் நம்ம இப்போ நடைமுறைக்கு கொண்டு வரோம். சரியா? இப்போ அகழ்வாராய்ச்சி மூலமாக நம்ம பல தகவலை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரி சரி, இப்போ நம்ம இந்த அகழ்வாராய்ச்சி பார்த்தோம் இல்லையா? இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்? அதான் பழங்கால மக்கள் எவ்வாறு வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் என்ன, அவர்களோட நகர அமைப்பு எப்படி இருந்தது, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அகழ்வாராய்ச்சின்றது என்னது? பூமியில் புதையுண்ட பொருளை தோண்டி எடுப்பது. அதை ஆய்வு செய்வர் தான் யாரு? தொல்பொருள் ஆய்வாளர். சரி, புரிஞ்சுதா இப்போ? Very good.